ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொடுப்பதற்கு தாலிக்கு தங்கமும் கொடுத்து ஐம்பதாயிரம் ரூபாய் நிதி உதவியும் கொடுத்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அதோடு இல்லாமல் அந்த திருமணம் முடிந்து அந்த பெண் கர்ப்பமாக இருக்கின்ற போது அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு வளைகாப்பு நடத்தி அழகு பார்த்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதோடு இல்ல, அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் உதவித்தொகையை கொடுத்து அந்த குழந்தை கருவிலே நன்றாக வளர வேண்டும் என்று ஊட்டச்சத்து பெட்டகத்தை கொடுத்து மகிழ்ந்த தலைவிதான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த குழந்தை அந்த மருத்துவமனையிலே பிறந்தவுடன் தாய் வீட்டு சீதனம் வருகிறதோ இல்லையோ, மாண்புமிகு அம்மா அவர்கள் கொண்டு வந்த பரிசு பெட்டகத்தை அந்த குழந்தைக்கு கொடுத்து மகிழ்ந்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அந்த குழந்தை நன்றாக வளர்ந்து பள்ளிக்கு சென்று பள்ளி படிப்பை முடிக்கின்ற வரை பதினாறு வகையான விலையில்லா பொருட்களை அந்த குழந்தைக்கு கொடுத்து படிக்க வைத்து அழகு பார்த்த தலைவிதான் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்பதை தயவு செய்து நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இதை ஏன் நான் இந்த மகளிருக்கு சொல்றேன்னா, இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறான், அதை மட்டும்தான் இந்த மகளிர் நினைத்து அன்றைக்கு ஆயிரம் ரூபாய் வரப்போகிறது என்று நீங்கள் எல்லாம் என்றைக்கும் இந்த விரல் இரட்டை இலையை தவிர வேறு எந்த சின்னத்திற்கும் வாக்களிக்காத தாய்மார்கள் பொய்யான வாக்குறுதியை நம்பி உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து இன்றைக்கு ஸ்டாலின் ஆயிரம் ரூபாய் வழங்குவதை மட்டும்தான் நீங்கள் நினைத்து பார்க்கிறீர்கள். இன்றைக்கு நான் சொன்ன அத்துணை திட்டங்களும் நான்காண்டு காலமாக நிறுத்தப்பட்டிருக்கிறது என்பது என்பதெல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும். அதோடு மட்டுமல்ல, தன்னுடைய குழந்தை நன்றாக படிக்க வேண்டும், விஞ்ஞான கல்வியை பயில வேண்டும், பள்ளிக்கு குறித்த நேரத்தில் செல்ல வேண்டும் என்று விலையில்லா மடிக்கணினி விலையில்லா சைக்கிள் வழங்கிய தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதோடு மட்டுமல்ல, விஞ்ஞான கல்வி பயில வேண்டும் என்று அந்த குழந்தைக்கு இலவச லேப்டாப் கொடுத்து விஞ்ஞான கல்வியை வளர்த்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இன்றைக்கு அந்த திட்டமெல்லாம் நான்காண்டு காலமாக நிறுத்தப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு குடும்பத்திற்கு அம்மா அவர்கள் கொடுத்த அந்த ஒரு லட்சம் ரூபாய் உதவித்தொகையை நிறுத்திவிட்டு இன்றைக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கின்றேன் என்று சொல்லி ஆண்டு ஒன்றுக்கு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் மட்டும்தான் உங்களுக்கு வருகின்றது. ஒரு லட்சம் ரூபாய் பெரியதா, பன்னிரெண்டாயிரம் ரூபாய் பெரியதா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதோடு இல்ல, பெண்கள் வாழ்க்கையிலே முன்னேறி தன் சுய சம்பாத்தியத்தை இருக்க வேண்டும் என்று சொல்லி மகளிர் சுய உதவிக்குழு ஏற்படுத்திய தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதோடு மட்டுமல்லாமல் அந்த மகளிர் நன்றாக தன்னுடைய கணவன் வருமானத்தை எதிர்பார்க்காமல் தன் சுய சம்பாத்தியத்தில் இருக்க வேண்டும் என்று விலையில்லா கறவை மாடுகள் வழங்கிய தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதோடு மட்டுமல்ல, இந்த பெண்கள் குடும்பத்திலே படுகின்ற இன்னல்களை களைய வேண்டும் என்று விலையில்லா மிக்சி கிரைண்டர் ஃபேன் வழங்கிய தலைவிதான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அம்மா அவர்கள் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தலில் சொன்ன தேர்தல் வாக்குறுதியை அத்துணையையும் சிந்தாமல் சிதறாமல் செய்த தலைவிதான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இன்றைக்கு இருக்கின்ற மு க ஸ்டாலின் ஐநூத்தி இருபது அறிவிப்புகளை கொடுத்து எத்தனை திட்டங்களை இன்றைக்கு செயல்படுத்தி இருக்கிறார் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். மாண்புமிகு அம்மா அவர்கள் மறைந்து விட்டார்கள். நம்மை விட்டு மறைந்த பிறகு அம்மா அவர்கள் கொண்டு வந்த அத்துணை திட்டங்களையும் தொடர்ந்து நான்கு நாலேகால் ஆண்டு தமிழக மக்களுக்கு கொடுத்த தலைவர் ஐயா edapadiyar என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும்.